கணவர் இறந்து போயிட்டா டான்ஸ் ஆடுவாங்களா? இது என்ன தமிழ்நாடா இது? தமிழ்நாட்டுல அப்படி ஒரு கலாச்சாரமே கிடையாது. ஏன்னா மோளம் அடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறதெல்லாம் ஆம்பளைங்களுக்கு மட்டும் தான் சட்டம் இருக்கு. இறந்து போயிட்டா டான்ஸ் ஆடணும்னு. பொம்பளைங்கெல்லாம் ஆடக்கூடாது. பொம்பளைங்க வந்து அதுவும் கணவர் இறந்து போயிட்டா யாராவது டான்ஸ் ஆடுவாங்களா? அப்ப கணவர் இறந்ததுல உங்களுக்கு கவலையே இல்லையே, சந்தோஷம் போல இருக்கு. எப்படிலாம் இந்த ரோபோ சங்கரனை மறைவுல உங்க மனைவி டான்ஸ் ஆனதுக்கு உங்களுக்கு வந்து டிஆர்பி ஏற்றி யூடியூப்ல வீடியோ போட்டு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று உங்களை வந்து வளர்த்துக்கணும்னு பேசுறீங்க. நான் இந்த வீடியோ மனசார பேசுறேன். எங்க ஊர் கிராமம், இறந்து போயிட்டா டான்ஸ் ஆடுவாங்க. கரகாட்டம், வயசானவங்க இறந்து போயிட்டா கரகாட்டம் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து இறந்து போன அந்த கவலைய அப்படியே ஜடமா உக்காந்துருவாங்க, இனிமே என்னடா பண்ண போறோம்னு. ஒரு சிலர் அலறி அடிச்சு கத்தி நெஞ்சு வலி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அவங்களும் சாவாங்க. அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடும், மூச்சு திணறல் வந்துடும், தொண்டை கட்டி போயிரும் இங்கெல்லாம் கரமுறன்னு. ஒரு சிலர் வந்து புத்தி பேதலிச்சு போய் மனநிலையே பாதிக்கப்பட்டுடும். ஒரு சிலர் வந்து டான்ஸ் ஆடி காமிப்பாங்க. தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பத்தி பேசுறீங்கல்ல, தமிழ்நாட்டுல அப்படி ஒண்ணு இருக்கு, நீங்க பார்த்ததே இல்லையா? அவங்க வேதனையை நினைச்சுக்கிட்டு அவங்க உடம்புல துணி இருக்கா, சுத்தி யார் இருக்காங்க அவங்களுக்கு தெரியாது. பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்திருக்காங்க. சோசியல் மீடியா ஊன்னா எப்படியெல்லாம் பேசும். ஒன்றும் இல்லை, இந்திரஜா தனுஷ் சார்கிட்ட போய் இப்படி காதுல இப்படி சொன்னதை தம்லைனா வச்சு என்னமோ தனுஷ் சார் அந்த சாவுல போயிட்டு முத்தம் கொடுக்க போன மாதிரி தனுஜா முத்தம் கொடுத்த மாதிரியும் வீடியோ போட்டிருக்காங்க, பார்த்தோம். இந்த ரோபோ சங்கரன மனைவி டான்ஸ் ஆனதுக்கு அவ்வளோ பேர் தப்பு. உங்களுக்கு உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வேலை வெட்டிக்கு போயிட்டு பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட் வீடியோல பார்த்துக்கிட்டு தூங்குறதுக்குலாம் நேரம் இல்லை. அடுத்தவங்கள அவதூறா பேச ஏதாவது கிடைக்குதா கிடைக்குதா, இது அவங்களுக்கு தெரியாதா? சோசியல் மீடியா ஊன்னா 10 தப்பு தப்பா பேசும். முன்னாடி மருமகனுக்கு முத்தம் கொடுத்துக்கு பேசுனீங்க, அதுலயாவது ஒரு லாஜிக் இருக்கு. இறந்து போனதுல டான்ஸ் ஆடுறதுக்கு போய் பேசுறீங்களே, அது நியாயமா இது? அவங்க வெறி கொண்டு அவங்க வேதனையை தீர்த்துக்க அவங்க அழுறதுக்கு சமம் ஆடுனது, அதை போய் தப்பு தப்பா பேச உங்க வாயில நரம்பு இல்லாத நாக்கு எலும்பு இல்லாத நாக்கு எப்படியெல்லாம் சித்தீகரிச்சு பேசுறீங்க பாத்தீங்களா? ஆடுறது ஒரு குத்தமா? அவங்க பிரச்சனை கவலையை அவங்க தானே ஃபேஸ் பண்ண போறாங்க, நீங்களா ஃபேஸ் பண்ண போறீங்க?